ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே அறுபத்தி இரண்டாவது வசனம். அதற்கு இயேசு, நான் அவர்தான், மனுஷகுமாரன் சர்வ வல்லவரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் நீங்கள் காண்பீர்கள். அதற்கு இயேசு நான் அவர்தான் என்பதற்கு பிரதான ஆசாரியன் கேட்ட கேள்வியாக, தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா நீ என்று கேட்க, அவரும் அதற்கு ஆம் என்று சொன்னார். ஆனால் இதற்கு முன்பு எந்த கேள்வி கேட்டதற்கும் அவர்கள் அவர் பதில் சொல்லவில்லை. ஆனால் இந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார் என்றால், அவர் சொன்ன நோக்கத்தின் பதில், நான் என்று கிறிஸ்துதான் என்றும் மேசியாதான் என்றும் நான் சொல்வதினாலேயே நீங்கள் நம்பப் போகிறீர்களா? நான் உங்களிடத்தில் கிறிஸ்து என்று சொன்னால் அதற்கு நீங்கள் விடுதலை பண்ணவும் மாட்டீர்கள், மாற்றுத்தாரம் சொல்லவும் மாட்டீர்கள். ஆகவே நீ தேவனுடைய குமாரனா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் நீங்கள் சொல்லுகிறபடியே என்று அவர் சொல்லவும், அவர்கள் இதுவரைக்கும் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் எதுவுமே அவர்களுக்கு ஒவ்வா ஒத்து போகாததினாலே, இப்பொழுது நீ தேவ தூசணம் சொன்னாய் என்று, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அல்ல, நீ இப்படி சொல்லி தேவனுக்கு தூசணம் உண்டு பண்ணினாய் என்று சொன்னார்கள். ஆனால் பேதுரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றனால் பாக்கியவான் என்ற ஆசீர்வாதத்தை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். ஆனால் இவர்களோ, ஆம், நான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதான் என்று சொன்ன பிறகும் கூட இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக இவர் மீது குற்றம் சாட்டினார்கள், தேவ தூஷணம் சொன்னான் என்று. இதை குற்றத்தை வைத்து அவரை கல்வாரி சிலுவையிலே கொலையும் செய்தார்கள் இவர்கள். ஆண்டவர் இந்த வசனத்திலே ஆம் என்று சொன்னதோடு நிற்காமல் மேலும் இரண்டு குறிப்புகளை சொல்கிறார். ஒன்று, நான் சர்வ வல்லவரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதை மற்றும் வானத்தின் மேல் மேகங்கள் வருவதையும் நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தின் மேலிருந்து வருவதையும் இவர்கள் காண்பார்கள். வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் இவர்கள் பார்ப்பார்கள். ஸ்தேவானை கொல்லும்போது பரலோகத்தின் வாசல் திறந்திருந்து அங்கே வலது பாரிசத்திலே நிற்பதை ஸ்தேவான் கண்டான் என்பதை அப்போஸ்தலர் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது. அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். ஆக கர்த்தர் சொன்னபடி அவர் வலது பாரிசத்தில் நிற்பதை ஸ்தேவான் பார்த்தான். அதேபோல தாவீதும் ஆண்டவர் மேகங்களின் மேல் பறந்து வருவார் என்பதை சங்கீதக்காரன் அவர் வானங்களிலே குமுறி அவருடைய சந்ததி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் பறந்து விலகிற்று. அவர் கேருபீன்கள் மேல் ஏறி வேகமாய் சென்றார், காற்றில் தமது செட்டைகளை மறைத்தார் என்று சங்கீதக்காரன் பதினெட்டாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்திலே சொன்னது போலவும், நூற்றி பத்தாம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்திலே கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று பிதாவானவர் அங்கே நிற்கின்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தனது வலது பாரிசத்தில் உட்கார கட்டளையிடுவதையும் பார்க்கின்றோம். ஆக அவர் வானங்களின் செட்டைகளை பறந்து கொண்டு வரப்போவதையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்களுக்கு அவர் எப்படி வருவார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி சத்துருவானவனுக்கு அவர் எப்படி வருவார் என்பதை தன்னுடைய பத்தொன்பதாம் அதிகாரத்திலே எகிப்து மேல் வரப்போவதை அவர் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கலாம். எகிப்தின் பாரம், இதோ கர்த்தர் வேகமான மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார். அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும். சகோதரனுடைய சகோதரனும் சிநேகிதனுடைய சிநேகிதனும் பட்டணத்தோடைய பட்டணமும் ராஜ்யத்தோடைய ராஜ்யமும் யுத்தம் பண்ணும்படியாய் எகிப்தியரை எகிப்தியரோடு போர் கலக்க பண்ணுவேன் என்றபடி சத்துருக்கள் அவர் அவர்களை மரணம் வரைக்கும் பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் அவர்களோடு யுத்தம் பண்ணுகின்ற தேவன் அதை செய்யும் வரைக்கும் அவர் செட்டையில் வானங்களின் மேலிருந்து அவர் வருவார். சீக்கிரமாக அவர் வரப்போகிறார். அந்த நாளிலே விக்கிரகங்கள் அழிந்து போகும், இந்த பூமி அழிந்து போகும். சத்துருக்கள் அதுதான் அவர்களோடு செய்கின்ற கடைசி யுத்தம், அத்தோடு அழிந்து போவார்கள். ஆனால் அது வரையிலும் இன்றைக்கு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பேதுருவும் ஏனைய சீசர்களுக்கும் இது போன்ற அவர்களினால் சத்துருக்களினால் உபத்திரவங்களும் பாடுகளும் எதிர்ப்புகளும் உண்டு. ஆனால் இவை எல்லாவற்றையும் தேவன் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றபடி நம்மோடு கூட இருந்து நம்மை காப்பார். நாம் அவரிடத்திலே அர்ப்பணிப்போம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாயிருக்கின்ற இந்த நாளிலும் கூட கர்த்தர் நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதை பேதுரு அறிக்கையிட்ட போது ஆசீர்வதித்த தேவன், இன்று உம்மை தேவகுமாரன் என்று அறிக்கையிடுகிறவர்களை இதுவரை ஆசீர்வதித்திருக்கின்ற தேவன், நீர் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிக் கொண்டிருப்பதையும் வானங்களின் மேகங்களின் மேலிருந்து சீக்கிரமாக வரப்போவதையும் கர்த்தர் இந்த நாளிலே அந்நாளிலே நடக்கப் போகும் சம்பவங்களையும் இந்த செய்தியின் மூலமாக நீர் வெளிப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். இப்படியாகவே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய வருகை மட்டும் ஆவி ஆத்மா சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படிக்கு உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளை பார்த்துக்கொள்ளும், ஊழிய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், தொடர்ந்து கிருபை பாராட்டும். துதிகனம் மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.